வணக்கம் குழந்தைகளா. இன்றைக்கி நம்மளோட ஸ்டோரி டைமில் நாம் திருக்குறளில் உள்ள ஆள்வினையுடைமை அப்படின்ற அதிகாரத்தில் உள்ள ஒரு குறளையும் அதோட விளக்கத்தையும் ஒரு சிறிய கதை மூலமாக பார்க்க போகிறோம். எல்லாரும் ஸ்டோரி கேட்க ரெடியாக இருக்கீங்களா? எஸ், வாங்க நம்ம ஃபஸ்ட்டு குறளுக்குள்ளே போகலாம். என்ன குறள் அப்படின்னா, மடியுளால் மாமுகடி என்ப மடியிலான் தாளுலான் தாமரையினால். இப்போ நம்ம இந்த குறளோட விளக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? அதாவது ஒருவனுடைய சோம்பலில் மூதேவி வாழ்கின்றாள், சோம்பல் இல்லாதவனுடைய முயற்சியிலே திருமகள் வாழ்கின்றாள். ஓகே சில்ட்ரன், இப்போது நம்ம இந்த குறளோட விளக்கத்தை ஒரு சின்ன கதை மூலமாக பார்க்க போகிறோம். ஓகேவா? எல்லாம் ரெடியாக இருங்க, கவனமாக கேளுங்க, சரியா? அதாவது ஒரு ஒட்டகம் காட்டில் தவம் மேற்கொண்டு இருந்துச்சான். அந்த தவத்தோட பெருமையை உணர்த்த பிரம்மதேவர் வந்து ஒட்டகத்திற்கு காட்சி கொடுத்தாராம். உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். அதற்கு அந்த ஒட்டகம், நான் இருந்த இடத்துல இருந்தபடியே உணவை சாப்பிடணும், அதனால் என்னோட கழுத்தை நீங்கள் நீளமாக வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அந்த நீளமான கழுத்தோட நான் காட்டில் உலா வரணும். அவ்வாறே பிரம்மதேவரும் அதுக்கு வரமளித்தாராம். உனக்கு இந்த நீளமான கழுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்தாராம். அந்த வரம் கிடைச்ச பின்னாடி அந்த ஒட்டகம் வந்து உணவிற்காக ரொம்ப முயற்சி பண்ணவே இல்லையாம். அது தன்னோட நீண்ட கழுத்தை வச்சு இருந்த இடத்துல இருந்தே சாப்பாடை தேடி சாப்பிட்டுச்சான். ஒரு நாள் ஒட்டகம் வந்து அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய காற்று வீசிச்சான். அப்போது பெரிய மழை கூட பெஞ்சுதான். அந்த அறிவற்ற அந்த ஒட்டகம் வந்து என்ன பண்ணுச்சான், தன்னோட தலையை போய் ஒரு குகையில் போய் நீட்டிகிட்டு இருந்ததாம். அந்த நேரத்தில் மழைக்கு பயந்து தன்னோட மனைவியோட ஒரு நரி வந்து அந்த குகைக்குள்ளே நுழைஞ்சுதான். குளிராலும் பசியாலும் வாடிய அந்த நரிகளுக்கு மிக பெரிய வாய்ப்பாக அந்த ஒட்டகத்தோட கழுத்து வந்து உணவாக அமைஞ்சுதான். ஒட்டகத்தோட இருபுறமும் இருந்து கொண்டு நரிகள் வந்து ஒட்டகத்தோட கழுத்தை கடித்து தனக்கு வேண்டிய அளவு மாம்சத்தை ருசித்து சாப்பிட்டுச்சான். தனக்கு நேர்ந்த அந்த ஆபத்தை உணர்ந்த ஒட்டகம் தன்னோட கழுத்தை சுருக்க முயற்சி பண்ணுச்சான். தன்னோட நீண்ட கழுத்தை சுருக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சான். அதற்குள்ள நரிகள் ரெண்டுமே சேர்ந்து ஒட்டகத்தோட கழுத்தை பகுதி முழுவதையும் சாப்பிட்டு முடிச்சுதான். ஒட்டகமும் இறந்தே போயிருச்சான். ஓகே சில்ட்ரன், இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? சோம்பல் வந்து சில சமயம் நம்மளோட உயிருக்கே ஆபத்தாக மாறிவிடும். அதனால் நாம் வந்து சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்காம நல்ல சுறுசுறுப்போட நம்மளோட வேலைகளை நாம் செய்யும்போது நம்மளோட முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும். எனவே குழந்தைகளா, நீங்களும் சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்காம நல்ல சுறுசுறுப்போட உங்களோட வேலைகளை செய்யும்போது நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் இந்த கதையை முடிக்கிறேன். இன்னொரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.